IBC Tamil உலக தமிழருக்கோர் உறவு பாலம். நேயர்களுக்கு வணக்கம். Sabarimala யில் iyappan ஜோதி வடிவில் காட்சியளிக்கிறார் என்ற நம்பிக்கை ஹிந்து மதத்தை பின்பற்றிக்கிட்டு இருக்க எல்லா மக்களின் மீதும் இருந்து வந்துகிட்டு இருக்குது. இது அடிப்படையாக கொண்டு பிற மாநிலத்து மக்கள், தமிழகத்தை சார்ந்தவர்கள், தெலுங்கு பகுதியை சார்ந்தவர்கள், கன்னடத்தவர்கள், வடநாட்டில் இருந்து கூட kerala ல வந்து Sabarimala யில ஐயப்பனை வணங்கிட்டு இருக்காங்க. iyappan என்பவரை வணிக ரீதியான ஒரு பொருளாக வச்சு kerala அரசும் Sabarimala யுடைய திருவாங்கூர் தேவசம் போர்டை சார்ந்தவர்களும் மிகப்பெரிய அளவுல பணத்தை ஈட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த வணிக ரீதியான ஆதாயத்திற்காகவே மகர ஜோதி என்ற ஒரு பித்தலாட்ட கதையை வச்சு, அதாவது இறைவனின் அருளால் இயற்கையாகவே எரியக்கூடிய தீபம் மகர ஜோதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நக்கீரன் பத்திரிகையை சார்ந்தவர்கள் அதெல்லாம் கிடையாது, மனிதர்கள் போய் இது ஏத்துறதா அப்படின்னு அதை வெளிக்கொண்டு வந்தாங்க. அதை பற்றியும் பெண்கள் iyappan கோயிலுக்கு நுழையக்கூடாது அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதை உடைச்சு இப்ப உயர்நீதிமன்றத்துல உச்சநீதிமன்றத்துல எல்லாம் வழக்கு போய்கிட்டு இருக்குது. இப்ப டிவி விவாதங்கள்ல வந்து பெண்கள் ஏன் நுழையக்கூடாது என்பதற்காக அறிவியல் ரீதியான காரணங்களையும் ஆன்மீக ரீதியான காரணங்களையும் ஒரு சில ஐயப்ப பக்தர்கள் முன்னெடுத்து வைக்கிறாங்க. அந்த கேள்விகளுக்கான பதிலாகவும் தான் இன்றைய Saatai நிகழ்ச்சி இருக்க உள்ளது.
மதம், மொழி, இனம், ஈழம், கல்வி, லஞ்சம், ஊழல், வன்முறை, பெண்ணடிமை, பேராசை என்று நம்மை வீழ்த்த ஆயிரம் தடைகள் ஒன்று சேர்ந்து விரட்டியடிக்க கையில் ஏந்தவும் Saatai.
மகர ஜோதிக்கு பின்னால் இருக்கக்கூடிய மர்மங்களை எல்லாம் அறம் கூற்று பகுதியில பார்க்க போறோம். Sabarimala யில் இருக்கக்கூடிய iyappan கோவிலுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, ஹிந்து மதம் எங்கே போகிறது அப்படின்ற புத்தகத்துல ராமானுஜ தாத்தாச்சாரியார் என்பவர் அதோடைய வரலாற்றை எழுதியிருப்பாரு. அந்த வரலாறு எப்படி ஆரம்பிக்கும்னா, நம்ம திருப்பதி கோயிலில் இருக்கக்கூடிய சிலை, அதாவது மலைவாழ் மக்கள் வணங்கக்கூடிய காளியம்மன் சிலையை எப்படி இந்த வைணவ அந்தணர்கள் சைவ அந்தணர்கள்லாம் போய் பெருமாளா மாத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத சாட்டையுடைய திருப்பதி பத்தின எபிசோட நம்ம பார்த்தோம் இல்லையா? அதை போன்ற அதே வரலாறு தான் இந்த மலைக்கும் இருக்குது. அதாவது அந்த மலைப்பகுதியில இருந்த மலைவாழ் மக்கள் வணங்கக்கூடிய iyanar என்ற தெய்வத்தை தான் இவங்க எல்லாரும் போய் ஐயப்பனா மாத்தி வச்சிருக்காங்கன்னு அவர் குறிப்பிடுறாரு. தங்கத்தால் ஆன iyanar சிலையை தான் தாங்கள் வேட்டையாடிய உணவையெல்லாம் கொடுத்து அந்த மலைவாழ் மக்கள் வணங்கி வந்துகிட்டு இருந்திருக்காங்க. ஆந்திரா பகுதிகளில் இருந்து வந்த நம்பூதிரிகள் அந்த மலைக்கு ஏறுறாங்க. இந்த மாதிரியான வழிபாட்டை எல்லாம் பாக்குறாங்க. அவங்க பார்த்த உடனே இது என்னன்னு கேட்கறாங்க. இதுதான் எங்க ஐயனார்னு அவங்க சொல்றாங்க. இல்ல, இது iyappan அப்படின்னு சொல்லி அதற்கான ஒரு புராண கதைகளை எல்லாம் உருவாக்குறாங்க. இது சிவனுக்கும் பெருமாளுக்கும் பிறந்த குழந்தை, அதனால தான் இது இந்த வனப்பகுதியில இருந்துகிட்டு இருக்கு, இதோடைய வரலாறு என்ன அப்படின்னு அவங்க ஒரு புனைவு கதைகளை சொல்றாங்க. இந்த ஒட்டுமொத்த கதைகளையும் அந்த மலைவாழ் மக்களும் நம்பிடுறாங்க.
இந்த மாதிரியான புராண கதையை போலவே அந்த 18 படிக்கும் ஒரு புராண கதையை உருவாக்குறாங்க. என்னன்னா, அந்த மலைவாழ் மக்கள் யாருமே மாமிசம் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்காம அந்த 18 படியை கடந்து வரக்கூடாது, மேலே இந்த நம்பூதிரிகளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் அந்த முழுமையா அந்த சிலை இருக்கும், அந்த சிலைக்கு இனிமே இவங்க மாமிசங்களை எல்லாம் படைக்கக்கூடாது, இவங்க நெய்யால ஆன ஆராதனைகள்லாம் நடத்தி அபிஷேகம்லாம் செய்வாங்க, இப்படிதான் அந்த சிலையை வழிபடணும் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அந்த மலைவாழ் மக்கள் அதை நம்பிட்டாங்க. அந்த நேரத்துல தான் தூரத்துல இருந்த காந்தமலைன்னு சொல்லப்படக்கூடிய அந்த பொன்னம்பலமேட்ல ஒரு தீபம் எரியுது. இந்த நம்பூதிரிகளுக்கு அந்த தீபத்தை பார்த்துட்டு என்ன அந்த தீபம்னு கேட்கிறாங்க. அந்த மலைவாழ் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய குல வழக்கப்படி நாங்க ஒரு திருவிழா கொண்டாடுவோம், அந்த திருவிழாவின் போது அந்த மலை உச்சியில போய் ஆண்டுக்கு ஒரு முறை தீபம் ஏத்தி கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கும் ஒரு புராண கதையை போட்டு இந்த Sabarimala யில இருக்கக்கூடிய ஐயப்பனுக்காக ஒளிர்றது தான் அந்த தீபமான மகர ஜோதிங்கிறது. இந்த மகர ஜோதிக்கு அவங்க ஒரு புராண கதையை சொல்றாங்க. அந்த புராண கதை என்னதுன்னா, Sabarimala யில இருக்கக்கூடிய ஐயப்பனுடைய தீவிரமான பக்தியா இருந்த ஒரு பெண், அவங்க பெயர் சபரி. அவங்க வில்வ மரம் தன்னுடைய இலைகளால மிகப்பெரிய அர்ச்சனையெல்லாம் பண்ணி தேவர்கள் எல்லாரும் இறங்கி வந்து அவங்க எல்லாரும் ஆசீர்வதிச்சு அந்த பெண்ணானவள் தீபத்தோட கலந்து தன்னை ஐக்கியப்படுத்திடுறாங்க. அவங்க தான் ஆண்டு ஆண்டும் சரியாக ஜனவரி 14ஆம் தேதி 6:40 மணி அளவில் மாலை நேரத்துல தீபமாக தோன்றி மகர ஜோதியாக காட்சியளிக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுடைய பெயரை வச்சுதான் Sabarimala அப்படின்ற பெயரே அந்த மலைக்கு உருவானது அப்படின்ற ஒரு புராண கதையை சொல்றாங்க. இன்னொரு ஒரு கதைப்படி என்ன சொல்றாங்கன்னா, பொன்னம்பல மேட்ல இருக்கக்கூடிய ஆற்றுல மூழ்கி எழுந்து வந்து iyappan தான் அந்த மகர ஜோதியா காட்சியளிக்கிறார் அப்படின்னு இன்னொரு ஒரு புராண கதையும் சொல்லப்படுது. சரியாக 2011 ஜனவரி 11ஆம் தேதி ஐயப்பனை வழிபட்டு விட்டு வந்த பக்தர்கள் கூட்டத்துல மிகப்பெரிய அளவுல நெரிசல் ஏற்பட்டு புல்லுமேடு அப்படின்ற பகுதியில 104க்கும் அதிகமான பக்தர்கள் உயிரிழந்து போனாங்க. இந்த கோர சம்பவத்தை தொடர்ந்து kerala வுடைய உயர்நீதிமன்றத்திற்கு ஒரு வழக்கு போகுது. அதாவது Sabarimala யில இருக்கக்கூடிய ஐயப்ப வழிபாட்டை பற்றிய ஒரு வழக்கு. அப்ப உயர்நீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்புது. இந்த கேள்வி காலங்காலமா பகுத்தறிவாளர் சங்கத்தை சார்ந்தவர்கள் பகுத்தறிவாளர்கள் கேட்டுக்கிட்டு இருக்க கேள்விதான். என்னன்னா, மகர ஜோதி அப்படிங்கிறத மையப்படுத்தி மிகப்பெரிய அளவுல நீங்க வணிகம் செஞ்சுட்டு வர்றீங்க, உண்மையிலேயே அந்த ஜோதி இயற்கையாக இறைவனின் அருளால தோன்றக்கூடிய ஜோதி தானா, இல்ல மனுஷங்களே போய் ஏற்றிட்டு வர்றதா அப்படிங்கிறத திருவாங்கூர் தேவசம் போர்டு தெளிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம், இது காலங்காலமா பகுத்தறிவாளர்கள் கேட்டு வந்த கேள்விதான், இந்த கேள்வியை உயர்நீதிமன்றம் அரசை பார்த்து முன்வைக்குது. உயர்நீதிமன்றத்துடைய இந்த கேள்வியை தொடர்ந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பத்திரிகையாக இருக்கக்கூடிய நக்கீரன் இந்த பத்திரிகையை சார்ந்த குழுவை சார்ந்தவர்கள் மற்றும் kerala ல இருக்கக்கூடிய பகுத்தறிவாளர்கள் மிக முக்கியமானவரான சுகுமாரன், இவங்க எல்லாரும் ஒன்றிணைந்து ஒரு பயணம் போறாங்க பொன்னம்பலமேட்டுக்கு. இந்த பயணத்துல போய் தான் ஜனவரி 14ஆம் தேதி ஏற்றப்படக்கூடிய அந்த மகர ஜோதியானது இயற்கையின் அருளால உண்மையிலேயே இறைவனின் அருளால ஏற்றப்படக்கூடிய ஒன்றா இல்ல மனிதர்கள் போய் ஏற்றாங்களான்றதை கண்டறியணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பயணம் போறாங்க. நக்கீரன் குழுவை சார்ந்தவர்கள் அங்கே பொன்னம்பலமேட்டுக்கு போயிட்டு புகைப்படங்கள்லாம் எடுத்து வந்துட்டு அது மனிதர்கள் ஏற்றுவதுதான் அப்படிங்கிற அளவுக்கு நிரூபிச்சுட்டாங்க. இந்த மகர ஜோதி அப்படிங்கிறத வச்சு என்ன மாதிரியான புராண கதையெல்லாம் பேசிட்டு இருந்தாங்கன்னா, மகர மாதம் ஜனவரி 14ஆம் தேதி பொன்னம்பலமேட்டுல அதற்கு மேல மகர ஜோதின்ற நட்சத்திரம் ஒளிரும்.
அதற்கு பிறகு கிருஷ்ண பருந்துங்கிறது வட்டமிடும். அதற்கு பிறகுதான் பொன்னம்பலமேட்டில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில இருந்து மகர ஜோதியானது சுடர் விட்டு எரியும் அப்படின்ற புராண கதை நம்மள்ட்ட சொல்லி வந்துகிட்டு இருந்தாங்க. இந்த புராண கதையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நக்கீரன் இந்த மாதிரியான தகவல்களை எல்லாம் வெளியிட்டதற்கு பிறகு திருவாங்கூர் தேவசம் போர்டை சார்ந்தவர்கள்லாம் புது கதை ஒண்ணு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த கதையில என்ன சொல்றாங்கன்னா, அது இறைவனின் அருளால் ஏற்றப்படக்கூடிய தீபம்லாம் கிடையாது, அந்த மலை மேல இருக்கக்கூடிய மலைவாழ் பண்டாரங்கள், அந்த மலைவாழ் வாசிகள் தான் இந்த தீபத்தை ஏத்துறாங்க அப்படின்ற அளவுக்கு இறங்கி வந்திருக்காங்க. அப்ப 104 பேர் அந்த கூட்ட நெரிசல்ல மகர ஜோதின்றது உண்மையிலே இறைவனோட ஜோதி தான் அப்படின்னு நம்பி வழிபட போனவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய ஏமாற்றம் அடைஞ்சு அவங்களுடைய உயிரை விலையா கொடுத்திருக்காங்க இல்லையா? அதற்கான பதில் அவங்க சொல்றதே கிடையாது. அதே போல Sabarimala யுடைய தலைமை தீட்சிதரான கண்டரரு மகேஸ்வரரு என்பவர் இன்னொரு ஒரு புது கதை சொல்ல ஆரம்பிச்சார். என்னன்னா, மகர ஜோதின்றது மேல இருக்கக்கூடிய நட்சத்திரம், இது வெறும் Makaravilakku அப்படின்னு புது விளக்கத்தை கொடுத்துட்டு போயிருக்காரு. இந்த மிகப்பெரிய பொய் பித்தலாட்டத்திற்கு kerala அரசு மிகப்பெரிய அளவுல பங்கு வகிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். காரணம், இந்த iyappan கோயில் அப்படிங்கிறத வச்சு உருவாக்கப்படக்கூடிய வணிகத்தன்மையில அது மூலமாக கொண்டு வந்து சேர்க்கப்படக்கூடிய பணத்துல பெரிய அளவிலான பங்கு திருவாங்கூர் தேவசம் போர்டுக்கும் kerala அரசுக்கும் இருக்குது. அப்படிங்கிறப்ப கண்டிப்பா இந்த மகர ஜோதி அப்படின்றத வச்சு பணம் சம்பாதிக்கணும் தான் ரெண்டு பேருமே முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவா தெரியுது. இதைத்தான் பகுத்தறிவாளராக இருக்கக்கூடிய சுகுமாரன் அவருடைய சொந்த அனுபவத்தின் மூலமாக சொன்னாரு. 1980ஆம் ஆண்டு இவரும் இவருடைய நண்பராக இருக்கக்கூடிய பாபுவும் ரெண்டு பேரும் சேர்ந்து பொன்னம்பலமேட்டுக்கு போறாங்க. ஜனவரி 14ஆம் தேதி, அதாவது மகர ஜோதி ஏற்றப்படக்கூடிய அன்றைய தருணத்துக்கு போறாங்க. அது உண்மையிலேயே இறைவனின் அருளால எரியப்படக்கூடிய தீபமா இல்ல மனிதர்கள் யாராவது ஏற்றுறாங்களா அப்படின்னு பாக்குறதுக்கு அப்பவே அவங்க போயிருக்காங்க. அப்ப போகும் பொழுது ரொம்ப நேரமா அந்த பொன்னம்பலமேட்டுடைய உச்சியை அடைஞ்சு காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்ப பொன்னம்பலமேட்ல 4 வாகனங்களோட ஒரு கூட்டம் வந்திருக்குது. ஜீப்ல பொன்னம்பலமேட்டுடைய உச்சி வரைக்கும் வந்திருக்காங்க. அதுல ஒரு வாகனத்துடைய எண் KRB 2951, இன்னொரு வாகனத்துடைய எண் KCF 2672 அப்படிங்கிற அந்த வாகனத்துடைய எண். இதுல ஒரு வாகனம் என்னன்னா வனத்துறையுடைய வாகனம், மின்சாரத்துறையுடைய வாகனம், காவல்துறை வாகனம் மற்றும் திருவாங்கூர் தேவசம் போர்டை சார்ந்த அந்த வாகனம். இந்த 4 வாகனத்திலையும் வர்றாங்க. இவங்க எல்லாரும் இறங்கி உடனே ஒரு 4 மணி வாக்குல வந்து அவங்க எல்லாரும் மது அருந்திட்டு படுத்து தூங்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அதற்கு பிறகு 6:40 அந்த சமயத்துல எழுந்திருக்கிறாங்க. பெரிய அலுமினிய பாத்திரத்துல கற்பூரங்களை எல்லாம் கொட்டி வச்சு அதை தீபமாக ஏற்றி உயர்த்தி காமிக்கிறாங்க. ஒரு 5 நொடிக்கு அப்புறம் இன்னொரு ஒரு அலுமினிய பாத்திரத்தால அந்த தீபத்தை மூடி மறைக்கிறாங்க. அதற்கு பிறகு மறுபடி துறக்கிறாங்க. இந்த மாதிரியே 3 முறை அதை திறந்து திறந்து மூடுறாங்க. அதற்கு பிறகு அந்த தீபத்தை ஒளிர விடுறாங்க. இதை தான் 2000 அடிக்கு மேல அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கீழே இருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் எல்லாம் தீபமாக iyappan காட்சியளிக்கிறார்னு சொல்லி கன்னத்துல போட்டு சாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு பாடிக்கிட்டு இருக்காங்க. இதை சுகுமாரன் அவர்கள் தன்னுடைய சொந்த அனுபவத்துல சொல்லியிருக்காரு. Sabarimala ஐயப்பனை வணங்குவதை பற்றி நமக்கு மாற்று கருத்துக்கள் பல இருந்தாலும் அந்த இடத்துக்குள்ள பெண்கள் நுழையக்கூடாது அப்படின்ற ஒரு சட்டம் இயற்றப்படும் பொழுது அதை உடச்செறிய வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கிறோம்.
ஏன்னா ஒரு இடத்துக்கு போகணுமா வேணாமான்றத நம்ம தனிப்பட்ட முறையில முடிவெடுக்கணுமே தவிர ஒரு சட்டம் ஒன்றை போட்டு அதுவும் ஒரு குறிப்பிட்ட பாலினத்தை சார்ந்தவர்கள் குறிப்பிட்ட இனத்தை சார்ந்தவர்கள் வரக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு சட்டமும் சொல்லக்கூடாது. அதை முன்னெடுத்து தான் அடுத்து கடைசியா வரக்கூடிய சவுக்கடி பகுதியில நம்ம பார்க்க போறோம். Sabarimala ஐயப்பனை பற்றிய ஒரு சில கேள்விகளை எடுத்துக்கொண்டு போய் நம்ம மக்கள் மத்தியில கேட்டோம். அதற்கான பதில்களை தான் வரக்கூடிய பகுதியில பார்க்க போறோம். இது உறக்கச் சொல்வோம். மக்களுக்கான முதல் கேள்வி, Sabarimala யில ஏற்றப்படக்கூடிய மகர ஜோதியானது இறைவனின் அருளால் எரியப்படக்கூடிய ஜோதியெல்லாம் கிடையாது, மனிதர்கள் போய் தான் அதை ஏற்றாங்க அப்படின்னு சொல்லி நக்கீரன் பத்திரிகையை சார்ந்தவர்கள்லாம் நிரூபிச்சாங்க. இருந்த போதிலும் மக்கள் கூட்டம் Sabarimala க்கு போயிட்டே தான் இருக்குது மகர ஜோதியை வழிபடுவதற்காக. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது மட்டும் இல்லை, நீங்கள் உலகத்தில் இருக்க எந்த வழிபாடு எடுத்தாலுமே வந்து தானாக எதுவும் நடக்கிறது இல்லை. எல்லாமே வந்து மக்களால் செய்யப்படுறதான், எல்லாமே ஒரு நம்பிக்கை சார்ந்து தானே.
ஒரு விளக்குன்றது ஏற்றாம எப்படி எரியும்? ஏற்றுனா தான் எரியும்.
நானும் வருஷம் வருஷம் iyappan கோயில் போயிட்டு இருக்கேன். பட் ஆண்டவனை நம்ம இதாக நினைப்போம், மகர ஜோதியை பெருசாக வேண்டாம், அங்கே உள்ள ஐயப்பனை பற்றி மட்டும் நம்ம இது பண்ணாலே போதும்.
மக்களுக்கான இரண்டாவது கேள்வி, Sabarimala கோயிலுடைய அறங்காவலர்கள் எல்லாரும் பெண்கள் கண்டிப்பா Sabarimala ஐயப்பனை வணங்குவதற்காக வரவே கூடாது அப்படின்னு சொல்றாங்களே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முழுக்க முழுக்க ஆணாதிக்கம் தான். பெண்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. பெண்களுக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க வந்து புனிதமானவங்களான்னு பார்க்கறதுக்கு வந்து இவங்க யார் புனிதமானவங்களான்னு பார்க்கறதுக்கு முதல்ல இவங்களா புனிதமானவங்களான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதனால பெண்கள் புனிதமானவங்களா இல்லையான்றது நம்ம போகவே தேவையில்லை. கடவுள் என்பவர் அவர் தான் தீர்மானிக்கணும் யார் வந்து புனிதமானவங்க புனிதமானவங்க இல்லைன்னு. இவங்க வந்து ஆண்கள் நாங்கள்லாம் புனிதமானவர்கள், பெண்கள் புனிதமானவர்கள் இல்லைன்றதை வந்து இவங்க சொல்றதுக்கு யாருக்கும் அருகதை கிடையாது.
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் கோயில் வந்து எல்லாருக்கும் சமம் தான். கோயில் கடவுள் நம்ம வணங்குறது, அதோட தொழில் பண்ணுறது எல்லாருக்கும் சமமாக தான் கொடுக்கணும்.
இல்லை, அது எல்லாருக்குமே ஈக்குவல் ரைட்ஸ் கொடுக்கணும். சின்ன சின்ன கோயில் இருக்கிற ஐயப்பன்லாம் நாங்கள் சாமி கும்பிடுறோம் போகிறோம். ஸோ அதே மாதிரி அதுக்கும் அவங்க அலோவ் பண்ணணும்.
உமன்ஸ்க்கு வந்து எல்லா இடத்துலையும் வந்து அவங்களுக்கு உண்டான ரைட்ஸ் வந்து நம்ம கொடுக்கணும். ஸோ டெம்பிள் காடுன்றது பார்த்திங்கன்னா எல்லாரும் வந்து சாமி கும்பிட வேண்டிய விஷயம். ஸோ எல்லாத்துக்கும் அவங்களுக்கு வந்து அலோவ் பண்ணணும். அது ஒரு சில விஷயத்துக்காகலாம் அவங்கள ஒதுக்கி விடக்கூடாது.
மக்களுக்கான மூன்றாவது கேள்வி, பெண்களுடைய உடல் கூறு அடிப்படையில் நடக்கக்கூடிய மாதவிடாய் சுழற்சி அப்படிங்கிறத பயன்படுத்தி அவங்கள வீட்டை விட்டு ஒதுக்கி வைப்பது எந்த விதத்துல சரியா இருக்கும்?
இல்லை, அது தப்பு. இப்போ யாரும் அப்படி இருக்க மாதிரி தெரியல. இன்னைக்கு வேலைக்கு போகிற பெண்கள் வந்து மாதம் மாதம் அந்த 3 நாள் லீவ் போடுறதெல்லாம் இல்லை, எல்லாரும் அதை வந்து உடச்சிட்டு வெளில வரதான் செய்கிறாங்க. அதுவே ஒரு தப்பான ஒரு விஷயம் தான். அது வந்து இயற்கை உபாதை, அது ஒரு உபாதைன்னு கூட சொல்ல முடியாது. அது இயற்கையாக அவங்களுக்கு இருக்கிற ஒரு உடல் வாகு. அது அதுக்காக நான் அவங்கள தீட்டுன்னு நான் ஒதுக்கி வைக்கிறதோ செய்யறதோ அது தவறான ஒரு எப்படி நம்மளுக்கு ஜலதோஷம் இது மாதிரி அது மாதிரி தான் அது மாதம் அது வந்துட்டு தான் போகும். அது ஒன்றும் செய்ய முடியாது. இதை வந்து நான் ஒதுக்குறேன் செய்யறது இது முழுக்க முழுக்க ஒரு ஆணாதிக்கம் சார்ந்த ஒரு சமூகம் அப்படின்றத மறுபடியும் மறுபடியும் வந்து இந்த இந்தியாவில் இருக்க ஒரு சில சமூகம் வந்து அதை நிரூபிச்சுக்கிட்டே இருக்கு. அதுதான் உண்மை.
இப்போ யாரும் அப்படி இல்லை. அது அப்போ அந்த காலத்துல எல்லாம் அது அப்படி பார்த்தாங்க. பட் இப்போ யாரும் அந்த மாதிரி இருக்கிறது இல்லை.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இன்னும் கிடையாது. அதெல்லாம் எப்போ வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
kerala அரசு பெண்கள் Sabarimala க்குள்ள நுழைந்து அந்த ஐயப்பனை வழிபடலாம் அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்கு. இதற்கு அறங்காவலர் ஒருத்தர் வரக்கூடிய பெண்கள் ஒருவேளை இந்த அனுமதி வழங்கிட்டாங்கன்னா வரக்கூடிய பெண்கள் தூய்மையாக இருக்கிறாங்களா அப்படின்றத கண்டறிகிறதற்காக இயந்திரத்தை வச்சு நாங்க சோதிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்படி அவங்க சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒருவேளை இது சரியாக இருக்கும் பட்சத்துல இதுவரைக்கும் சென்ற ஆண்களுக்கெல்லாம் அந்த மாதிரி தூய்மை கண்டறியக்கூடிய இயந்திரத்தை ஏன் பயன்படுத்தல?
இல்லை, அதுதான், அது முழுக்க முழுக்க வந்து ஒரு ஆணாதிக்கம். அதுவும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி இருக்க நிறைய வந்து இந்த ஆன்மீகம் சார்ந்த ஒரு அரசியல், அதுவும் இல்லாமல் தனிப்பட்ட ஒரு ஆணாதிக்கம் சார்ந்த ஒரு அரசியல், இதெல்லாம் தான் வந்து பெண்களை வந்து கடைசி வரைக்கும் தடுத்துக்கிட்டே இருக்கு. அது தவறு தான். அது
தூய்மை இல்லாமல் யாராவது கோயிலுக்கு போவாங்களா? இதை எப்படி செக் பண்ண முடியும் சொல்லுங்கள்?
ஆண்கள் தூய்மையாக இருக்கீங்களா? 48 நாள் விரதம் இருந்து தான் உள்ள. நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் 18 படியில் இருமுடி கட்டினவங்க மட்டும்தான் ஏற முடியும். அதே ஒரு தூய்மை தான், ஓகேங்களா? இது வரைக்கும் ஜேசுதாஸ் அங்கே ஒழிச்சிக்கிட்டு இருக்க சாங் வந்து ஹரிவராசனம் சாங் தெரியும்ல, ஜேசுதாஸ் கூட இத்தனை வருஷம் ஏற ட்ரை பண்ணியிருக்காரு. லாஸ்ட் மந்த் முன்னாடி தான் அவர் இருமுடி வச்சுட்டு தான் ஏறியிருக்காரு. ஸோ இதுவே ஒரு பெரிய தூய்மை. இந்த தூய்மையை வந்து ஆண்கள்கிட்ட செக் பண்ண அவசியம் கிடையாது.
பெண்களோட இதை சோதிக்கிறாங்கன்னா அப்போ ஆண்கள் வந்து எல்லாருமே சுத்தமாக இருக்கிறாங்களா அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி.
இதுவரைக்கும் மக்களுடைய கருத்துக்களை கேட்டோம். அதற்கு பிறகு பெண்கள் எதனால Sabarimala யில நுழைஞ்சு ஐயப்பனை வணங்க வேண்டும் என்பதை இறுதி பகுதியில பார்க்க போறோம். இது சவுக்கடி. பெண்களுக்கு மாதவிடாய் சுழற்சிங்கிறது எதனால ஏற்படுதுன்னு சொல்லிட்டு அறிவியல் ரீதியான காரணங்கள் பல இருந்தாலும் புராண கதையில என்ன மாதிரியான காரணம்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கும்போது, விஸ்வரூபன்னு சொல்லிட்டு ஒரு பிராமணன் இருந்தான். அந்த பிராமணனுடைய தாயார் அசுர குலத்தை சார்ந்தவர், அவனுடைய தந்தை தேவர் குலத்தை சார்ந்தவர். விஸ்வரூபன் மிகப்பெரிய தவம் ஒண்ணு செஞ்சு அது மூலமா வரக்கூடிய நன்மை ஒட்டுமொத்தத்தையும் எடுத்து தன்னுடைய மாமனாக இருக்கக்கூடிய அசுர குலத்தவர்கள்ட்ட கொடுத்துட்டான். இதை கேள்விப்பட்ட உடனே தேவர் குலத்துடைய தலைவனாக இருக்கக்கூடிய இந்திரனுக்கு கோபம் வந்துருது. எப்படி அந்த நன்மையெல்லாம் நீ அசுர குலத்தவன்கிட்ட கொடுக்கலாம்ட்டு அந்த பிராமணனை வதம் செய்து விடுகிறார். இந்த விஸ்வரூபன்ற ஒரு பிராமணனை வதம் செஞ்சதுனால பிரம்மகத்தி தோஷம்ங்கிறது இந்திரனை பிடிச்சுக்குது. அதாவது ஹிந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பிராமணனை வதம் செய்தால் பிரம்மகத்தி தோஷம் நமக்கு பிடிச்சுக்கும். அந்த மாதிரி பிரம்மகத்தி தோஷம் இந்திரனுக்கும் பிடிச்சு அவனுடைய உடல்லாம் மெலிந்து அவனுடைய தேகங்கள் எல்லாம் அழுக்காகி அலைய ஆரம்பிக்கிறான். அவன் நேரடியா போய் பூமாதேவிட்ட என்னுடைய பிரம்மகத்தி தோஷத்தை நீ எடுத்துக்க அப்படின்னு சொல்றான். உடனே பூமாதேவி ஒட்டுமொத்த பிரம்மகத்தி தோஷத்தையும் நான் எடுத்துட்டேன்னா என் மேல உயிர் வாழக்கூடிய ஜீவராசிகள்லாம் உயிர் வாழ முடியாது, அதனால கொஞ்சம் மட்டும் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பாதியை மட்டும் எடுத்துக்கிறாங்க.
அதனால தான் பூமியில இருக்கக்கூடிய பல இடங்கள் தரிசு நிலங்களாக பாலைவனங்களாக மாறுனுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரம்மகத்தி தோஷத்தை அவங்க வாங்கிக்கிட்டதுனால ஒரு வரம் ஒண்ணு இந்திரன் கொடுக்குறான். அது என்னன்னா, பூமி எப்படிதான் பிளவுபட்டாலும் மறுபடியும் இது ஒன்றா சேர்ந்துரும் அப்படின்ற வரத்தை கொடுக்குறான். இன்னுமே கொஞ்சம் பிரம்மகத்தி தோஷம் இந்திரன் கிட்ட இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்ப நம்ம மனித குலத்துல இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட வர்றான், நீங்க என்னுடைய பிரம்மகத்தி தோஷத்தை வாங்கிங்கன்னு கேட்கிறான். அதற்கு பெண்கள் என்ன மாதிரியான வரம் கேட்கிறாங்கன்னா, உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் கர்ப்பம் தரிச்சிட்டா ஆண் பாலினத்தை சார்ந்த அந்த உயிரினம் பெண் பாலினத்தை பக்கத்துல கூட நெருங்காது. ஆனா மனிதர்களுக்கு மட்டும் நாங்க கர்ப்பம் தரிச்சாலும் சரி ஆண்மகன் எங்களோட ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் உறவு வச்சுக்கலாம் அப்படின்ற வரத்தை தான் கேட்கிறாங்க. அந்த வரத்தை கொடுத்துட்டு கூடவே அவர்கிட்ட மொத்தமா இருந்த பிரம்மகத்தி தோஷம் மொத்தத்தையும் கொடுத்துட்டு போயிடுறாரு. அதுதான் மாதவிடாய் சுழற்சியின் போது வெளிப்படக்கூடிய தீட்டு அப்படின்னு வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு புராண கதையில சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த காரணத்தை காட்டி தான் பெண்கள் மாதவிடாய் சுழற்சி சமயத்துல வீட்டுக்கு ஒதுக்குப்புறமா தான் இருக்கணும், சாமி கும்பிடுற இடத்துக்கு வரக்கூடாது, சமையல் அறைக்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்ற கட்டுப்பாடுகளை எல்லாம் போட்டாங்க. இதனுடைய நீட்சியா தான் கோயிலுக்குள்ள அந்த சமயத்துல அவங்க வரக்கூடாது அப்படின்ற கட்டுப்பாடையும் போட ஆரம்பிச்சாங்க. இது புராண கதை. இப்ப சமீப காலகட்டத்திற்கு வரலாம். இந்த காலகட்டத்தில் கல்பனா சாவ்லா அவர்கள் விண்வெளி பயணம் மேற்கொண்டாங்கன்னு சொல்லி அவங்க இந்தியாவுடைய தூரத்து சொந்தம், இன்னும் சொல்ல போனா ஒரு அமெரிக்க குடியுரிமை பெற்றவர் அப்படிங்கிறத கடந்து நம்ம இந்தியாவுடைய தூரத்து சொந்தம்னு இந்தியர்கள் இந்த நாள் வரைக்கும் கல்பனா சாவ்லாவை கொண்டாடிக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு தேசமாக இந்தியா இன்னைக்கு இருந்து வந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த தேசத்துக்குள்ளதான் பெண்கள் ஒரு குறிப்பிட்ட கோயிலுக்குள்ள போகக்கூடாது அப்படின்ற மாதிரியான அடக்குமுறையும் செஞ்சுட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அதாவது Sabarimala யில இருக்கக்கூடிய ஐயப்பனை அங்க போய் பெண்கள் வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இதை எதிர்த்து பகுத்தறிவாளர் இயக்கத்தை சார்ந்தவர்கள், பெண்ணுரிமை பேசுபவர்கள் இவங்க எல்லாருமே போராடிக்கிட்டு வந்தாங்க. அதற்கு பிறகுதான் 10 வயதுக்கு கீழே இருக்கவங்க 50 வயதுக்கு மேல இருக்கவங்க போய் வணங்கலாம். அதாவது இந்த மாதவிடாய் சுழற்சி வரக்கூடிய அந்த பருவத்திற்கு முந்தைய பெண்கள் பிந்தைய பெண்கள் இவங்க ரெண்டு பேரும் போகலாம். அந்த 10ல இருந்து 50 வயதுக்குள்ள இருக்காங்களே அந்த பெண்கள் மட்டும் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி தடை போட்டுட்டாங்க. அதற்கு பிறகுதான் 2006ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு ஒண்ணு போகுது. இந்த வழக்குல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லா தரப்பு பெண்களையுமே அந்த கோயிலுக்குள்ள அனுமதிக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதற்கு பதில் கூறும்போது அந்த Sabarimala யை பராமரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய திருவாங்கூர் தேவசம் போர்டுடைய அறங்காவலராக இருக்கக்கூடிய பந்தல மகாராஜா என்ன மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா, உச்ச நீதிமன்றமோ இல்ல நீதித்துறையோ எந்த காலகட்டத்திலையுமே சமய நம்பிக்கையில தலையிடாது, அதன் அடிப்படையில இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. இந்த சமயத்துல தான் kerala அரசு, அதாவது அச்சுதானந்தன் தலைமையிலான இடதுசாரி அரசு ஒரு பிரம்மாண்ட பத்திரம் ஒண்ணு தாக்கல் செஞ்சுச்சு. அந்த பிரம்மாண்ட பத்திரத்துல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கோவிலுக்குள்ள பெண்கள் வரணும், இதை இடதுசாரி எங்களுடைய கட்சி கண்டிப்பாக ஆதரிக்குது அப்படின்னு பிரம்மாண்ட பத்திரம் தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அதற்கு பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ஐக்கிய முற்போக்கு கூட்டணி காங்கிரஸ் ஆட்சி வந்துச்சு.
அப்ப முதலமைச்சராக இருந்த உம்மன் சாண்டி தலைமையிலான அந்த kerala அரசு இன்னொரு ஒரு பிரம்மாண பத்திரம் தாக்கல் செய்து அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பெண்கள் வரவே கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னதான் இருந்தாலும் காங்கிரசும் ஒரு மறைமுகமான ஹிந்துத்துவா அப்படிங்கிறத நம்மளால இதுல இருந்து உணர முடியுது. அதற்கு பிறகு இப்ப ஆட்சி மாற்றம் வந்துச்சு, மறுபடியும் இடதுசாரி கட்சிகள் ஆட்சிக்கு வந்துட்டாங்க. இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அச்சுதானந்தன் ஆட்சியில சொன்னதான் இன்னைக்கும் சொல்றோம், கண்டிப்பா பெண்கள் உள்ள வரணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை அடிப்படையா வச்சு திருவாங்கூர் தேவசம் போர்டை சார்ந்தவங்க என்ன மாதிரி கேள்விகள் இந்த உச்சநீதிமன்றத்தில் எழுப்புறாங்கன்னா, மாநில அரசு, kerala மாநில அரசு அவங்களுடைய முடிவுல தீர்க்கமா இருக்கட்டும், அதற்கப்புறமாட்டி இங்க வந்து பேசட்டும், ஆக மொத்தத்துல பெண்கள் உள்ள வரக்கூடாதுன்னு ஒரு நல்ல தீர்ப்பை நீங்க வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது போக பெண்கள் எல்லாரும் we are ready to wait அப்படின்னு ஒரு பதாகையை வச்சுட்டு நிக்கிற மாதிரியான புகைப்படங்களை சமூக வலைதளங்கள்ல பரப்புனாங்க. அதாவது நாங்க 50 வயது வரைக்கும் காத்திருக்கோம், அதுக்கப்புறமாட்டி நாங்க Sabarimala க்கு வந்து ஐயப்பனை தரிசிக்கிறோம் அப்படின்னு பெண்களே சொல்ற மாதிரியான கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரியான ஒரு சூத்திரத்தை அவங்க இன்னைக்கு நேத்து பின்பற்றுறது கிடையாது. பிராமணர்கள் இன்னும் சொல்ல போனோம்னா 1930கள்ல பெண்களுக்கெல்லாம் சொத்துல சம உரிமை வழங்க வேண்டும் அப்படின்னு சொன்ன அந்த காலகட்டத்தில் எங்களுக்கு சொத்துல சம உரிமை வேணாம் அப்படின்னு சொல்லி பிராமண பெண்களை எல்லாம் வீதியில இறங்கி போராட வச்சாங்க. அதே சூத்திரத்தை தான் இப்பயுமே பின்பற்றிட்டு வந்துகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். மேலும் தொலைக்காட்சி விவாதங்கள்லாம் என்ன மாதிரியான கேள்விகள் எழுப்புறாங்கன்னா, பெண்களுக்கு வந்து அந்த மாதவிடாய் சமயத்துல இரத்த வாடை வரும், அதனால அந்த காட்டு பயணத்துல அவங்க வரும் பொழுது அந்த இரத்த வாடையை நுகர்ந்து காட்டு விலங்குகள் வந்து தாக்கக்கூடிய பேராபத்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம என்ன மாதிரியான கேள்விகளை திருப்பி கேட்கலாம்னா, அப்ப ஆண்களுக்கெல்லாம் உடம்புல ஏதாவது காயங்கள் ஏற்பட்டு ரத்தமே வராதா, இல்ல உடல்ல இருக்கக்கூடிய வியர்வை நாற்றம் இதையெல்லாம் நுகர்ந்து இந்த காட்டு விலங்குகள் ஆண்களை தாக்காதா அப்படின்ற கேள்வியை நம்மளால எழுப்ப முடியும். இந்த கேள்வி கேட்டா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெண்கள் சேலை கட்டிட்டு ஒரு விலங்கு வந்து தாக்க வர்றப்ப அவங்களால ஓட முடியாது அப்படின்ற ஒரு பதில சொல்றாங்க. அப்ப பெண்கள் ஜீன்ஸ் போட்டு வந்தா அவங்க ஏத்துக்குவாங்களா? இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்தை காட்டி அந்த பயணத்தை ஏதோ சிந்துபாத்துடைய சாகச பயணம் அளவுக்கு மிகைப்படுத்தி காட்டிக்கிட்டு இருக்காங்க, ஒரு ஜோடிப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அந்த பயணம் அந்த அளவுக்கு கடினமான பயணமானு கேட்டோம்னா, இன்னைக்குமே ஒரு மண்டலம் விரதம் இருந்து பெரிய பாதையில வர்றவங்களுக்கு அது கடினமான பயணமா தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. நான் இல்லைன்னு மறுக்கல. ஆனா சின்ன பாதையில போகக்கூடிய பக்தர்களுக்கு அது மிக எளிமையான பயணமாக மாறிடுச்சு. போகக்கூடிய வழியில எல்லாமே குளிர்பான கடைகள் இருக்குது, மருத்துவ வசதிகள் இருக்குது, தங்குறதுக்கான வசதியான இடங்கள் செஞ்சு கொடுத்திருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு எளிமையான பயணமாக அது மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா, விரதம் இருக்கிறதே ஒரு மண்டலம் விரதம் இருக்கிறது அப்படிங்கறதெல்லாம் கடந்து தங்களுக்கு ஏற்றார் போல ஒரு வாரம் விரதம் இருக்கிறது, 3 நாட்கள் விரதம் இருக்கிறது, இந்த மாதிரி இருந்தும் Sabarimala யில ஐயப்பனை வணங்குறதற்கு பக்தர்கள் போய்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் இதையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ஆணாதிக்கக்காரர்கள், இந்த ஆண் சமூகத்தை சார்ந்தவர்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த விரதத்தை எப்படி வேணாலும் மாத்திக்குவாங்க. ஆனா பெண்கள் உள்ள வர்றதை மட்டும் கண்டிப்பா ஏத்துக்கவே மாட்டாங்கன்றது தெளிவா தெரியுது. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, பெண்கள் உள்ள வந்துட்டாங்கன்னா அந்த கோயிலுடைய புனிதம் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன மாதிரியான புனிதம்? பக்தர்கள் ஒருவேளை சலனப்பட்டுருவாங்களா?
ஒருவேளை சலனப்பட்டுருவாங்கன்றது உண்மையா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன எடுத்துக்காட்டை தான் நான் முன்ன வைக்க விரும்புறேன். என்னன்னா, சாப்பாடு இருந்து சாப்பிடாம இருந்தாதான் அது விரதம். சாப்பாடே இல்லாம நம்ம பட்டினியா இருந்தோம்னா அது பேர் பட்டினி, விரதம் கிடையாது. அதே போலதான் பெண்கள் இருந்தும் கட்டுப்பாடோட இருந்தாதான் அது விரதம். பெண்கள் இல்லாம நாங்க கட்டுப்பாடோட இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது விரதம்னு நம்மளால கண்டிப்பா சொல்ல முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இது விரதமா இல்ல பட்டினியா? ஜெயமாலாவும் சுதாச்சந்திரனும் அந்த கோயில் இருக்கக்கூடிய சிலையை தொட்டுட்டாங்க அப்படிங்கிறதுக்காக தீட்டெல்லாம் கழிச்சாங்க. ஆனா அந்த கோயில்ல காலங்காலமாக பூஜை செய்து வந்த கண்டரரு மோகனரு என்று சொல்லப்படக்கூடிய தலைமை தீட்சிதர் ஒருவர், இவர் பாலியல் வழக்குல எல்லாம் சிக்கினாரு. அதாவது ஒரு விபச்சாரி பெண் அவங்களுடைய வீட்டுக்கு போயிருந்தாரு அப்படின்ற மாதிரியான புகைப்படங்கள்லாம் பத்திரிகையில வெளிவந்தது. அது வழக்கெல்லாம் போணுச்சு. இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சதற்கு பிறகும் என்ன தீட்டை வச்சு கழிச்சு அந்த ஐயப்பனை அவங்க சரி பண்ணாங்க. ஏன்னா இவர் தான் காலங்காலமா அந்த ஐயப்பன் சிலைக்கு பூஜை செஞ்சுட்டு வந்திருக்காரு. அப்ப எந்த தீட்டுமே அவங்க கழிக்கல. அப்ப அவங்க என்ன தவறுகள் செஞ்சாலும் அதை அவங்க மன்னிச்சிருவாங்க. ஆனா பெண்கள் தொட்டுட்டாங்கன்னா அந்த புனிதம் கெட்டு போயிரும் அப்படின்னு உங்க பேச வந்துருவாங்களா? அடுத்த வாரம் வேறு ஒரு சமூக பிரச்சனையை கையில் எடுத்து சவுக்கடி கொடுக்க காத்திருக்கிறோம் இந்த Saatai நிகழ்ச்சியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டியூட் விக்கி.